Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ரங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல மாணிக்கத்துடைய குடும்பம் இருந்துச்சு. மாணிக்கத்தோட பொண்டாட்டி பேரு லக்ஷ்மி, புள்ளையோட பேரு ராமு. மாணிக்கம் விவசாயம் செஞ்சு அவருடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு.
லக்ஷ்மி, எங்க உன் புள்ளைய நேத்துல இருந்தே காணமே.
அவன் நண்பனோட தங்கச்சி கல்யாணத்துக்கு பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க. ஒருவேளை இன்னைக்கு வரலாம்.
பரவாயில்ல, இப்படியாவது நாலு இடத்துக்கு போகும்போது அங்க இருக்கிறவங்க நீ என்ன வேலை பார்க்கறப்பான்னு கேட்பாங்க. அப்ப தலை நிமிர்ந்து நான் இந்த வேலை தான் செய்யறேன்னு சொல்ல வேலை இருக்கா அவனுக்கு? கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம சோம்பேறியா தானே இருக்கான்.
அவன் மாறிடுவாங்க. ஒரே ஒரு புள்ள, அவன் கஷ்டப்பட்டா நமக்கும் தானே கஷ்டம்.
அவன் உன்னால தான் இப்படி இருக்கான். ஒரே ஒரு புள்ளன்னு செல்லம் கொடுத்தல்ல, அதனால தான் இப்படி சோம்பேறி ஆயிட்டான்.
அதோ வரான் பாருங்க.
டே ராமு, இன்னைக்கு என் கூட வயலுக்கு வாடா. என்னால முடியாதுப்பா, அங்க வெயில் மழைன்னு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். பின்ன என்னடா பண்ண போற? வீட்டில் சும்மா உட்கார போறியா? கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருந்துட்டு நான் ஏதாவது வேலை தேடி போய்க்கிறேன்ப்பா. அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
மாணிக்கம் அவருடைய மனசுக்குள்ள,
என்னமோ வருஷம் முழுக்க கஷ்டப்பட்ட மாதிரி கொஞ்ச நாள் வீட்டில் இருந்துட்டு அப்புறமா வேலைக்கு போறாராமா
அப்படின்னு சொல்லி மாடுங்களை கூட்டிக்கிட்டு மாணிக்கம் வயலுக்கு போயிட்டாரு. இப்படியே சில நாட்களும் போச்சு. மாணிக்கத்துக்கு உடம்பு முடியாம போச்சு. அப்ப மாணிக்கம் ராமுவ கூப்பிட்டு,
டே ராமு, உன் காலில் கூட விழுறேன்டா, ஆனா ஒரு தடவை என் பேச்ச கேளுடா. எதுக்குப்பா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம், என்னன்னு சொல்லுங்க. வயல் வேலைக்கு போகலான்னா என்னால் சுத்தமாக முடியல, என் காலில் பலம் இல்லை. நீ தாண்டா இனி நம்ம வயல் வேலையை பார்த்துக்கணும். கொஞ்சமாவது வேலை செஞ்சு பணம் சம்பாதிடா. இனியாவது குடும்ப பொறுப்பை நீயே ஏற்றுக்கோ. சரிப்பா. நம்மக்கிட்ட பணம் சொத்துன்னு அதிகமாக இல்லைனாலும் ஊரில் எனக்கு நல்ல பேர் இருக்கு. அதை மட்டும்தான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்னு நான் பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை கெடுக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்யாத. பணம் வேணும்னாலும் சம்பாதிச்சுக்கலாம், நல்ல பேர் சம்பாதிக்கிறது கஷ்டம்.
ராமு அவனுடைய மனசுக்குள்ள,
இன்னிலிருந்து நான் கஷ்டப்பட்டு உழைச்சாகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்
அப்படின்னு நினைச்சான். அதுக்கப்புறமா ராமு மாடுங்களை கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போனான். அப்போ எதிர்க்க வந்த பீமையா அவனை பார்த்து,
என்ன ராமோ, மாடுங்களை எங்க கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்க? ஒருவேளை இந்த மாடுங்க கஷ்டப்பட்டு உழைக்குது, அதை பார்த்து உனக்கு பிடிக்காம அதுங்களையும் சோம்பேறி ஆக்கலான்னு எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கியா?
இல்லை இல்லை, உன்கிட்ட தான் கூட்டிகிட்டு வரேன். உன்னை பார்த்து எல்லாம் கற்றுக்கிட்டோன்னு.
பீமையா அவனுடைய மனசுக்குள்ள
இவனுக்கு வாய்க்குழப்பு அதிகமாயிடுச்சு. சரி சரி, யாரும் பார்க்கலல்ல, இவன்கிட்ட அசிங்கப்பட்டது தெரியறதுக்கு முன்னாடி இங்கிருந்து போயிடணும்
அப்படின்னு பீமையா அங்கிருந்து கிளம்பிட்டான்.
உனக்கு வேணும்தான் என்னையா கிண்டல் பண்ற? இவங்க எல்லார் வாயும் மூடணும். என்னிலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நான் தான் சிறந்த விவசாயி அப்படின்னு நல்ல பேர் வாங்கணும்.
அப்படி ராமு வயல்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு கள்ளுப்பானைய பார்த்தான்.
அடடா, கல்லுப்பானை இங்கே இருக்கு. மரம் ஏறி இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ கல்லை இறக்கி இங்கேயே வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க போல. நான் குடிக்கிறேன்
அப்படின்னு ராமு அந்த கள்ளுப்பானையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போகும்போது
அப்பா, என்ன வெயில் இது! வெயில தாங்கவே முடியலையே. இந்த வெயில ஜனங்கள்லாம் எப்படி தான் கஷ்டப்படுறாங்களோ, என்னால் தாங்க முடியல. ஆனால் நான் இத்தனை நாளா வயல் வேலை ரொம்ப சுலபம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தானே தெரியுது, எதுவுமே பார்க்கும்போது தெரியாது, அனுபவிச்சாதான் தெரியும்னு பெரியவங்க சொல்கிற வார்த்தை உண்மையாயிடுச்சு. சரி, எப்படியும் கஷ்டப்பட போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போதைக்கு கொஞ்ச நேரம் எங்க ஓய்வு எடுத்துக்கலாம். அட, தாகமா இருக்கே. இங்க எங்கேயுமே தண்ணி கூட இல்லையே. தாகத்தை எப்படி தீர்த்துக்கிறது? ஆ, இதோ கல் இருக்கே, இதை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறேன்
அப்படின்னு ராமு அந்த கல்லை குடிச்சு கொஞ்ச நேரம் அங்கேயே தூங்கி சாயந்தரமானதும் அந்த கள்ளு குடிச்ச மப்புல அவனுடைய காளை மாடுங்களை விட்டுட்டு அங்க பக்கத்துல இருந்த ரெண்டு எருமைகளை ஓட்டிக்கிட்டு வந்தான். அப்போ வர வழியில,
அட, இங்க புல்லுக்கட்டு இருக்கு. அக்கம் பக்கத்துல வேற யாரும் இல்லை. பேசாம இந்த புல்லுக்கட்டை நானே எடுத்துக்கிட்டு போயிடுறேன். அப்பா கிட்ட இந்த புல்லை நான் தான் அறுத்துட்டு வந்தேன்னு சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு
அப்படின்னு ராமு அங்க வயல்ல இருந்த அந்த புல்லுக்கட்டை எடுத்து மாட்டு மேல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்ப வழியில மறுபடியும் பீமையாவை பார்த்தான். பீமையா அவன் மனசுக்குள்ள,
என்ன இது, போகும்போது காளை மாடுகளை கூட்டிட்டு போனா வரும்போது எரும மாட்டோட வரான். ஒரு வேளை தெரியாம யார் வீட்டு எரும மாடுகளையோ கூட்டிட்டு வரான் போல. என்ன பீமையா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறது உனக்கு ஆச்சரியமா இருக்கா? நீ இப்ப எதை கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா? என் மாடுங்க மேல நான் கொண்டு வந்த புல்லை வச்சு கூட்டிட்டு போறேன். புல்லை நீ கொண்டு வந்தியா? ஆ, ஆமா. சரி சரி, போ போ.
பீமையா அங்கிருந்து அவனுடைய வயலுக்கு போனான்.
என்னடா இது, இங்க தானே நிறைய புல்லை அறுத்து கட்டா கட்டி வச்சிருந்தேன். இப்ப பாதிக்கு மேல புல்லை காணுமே. இந்த வேலையை யார் பார்த்துருப்பாங்க? ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. இதெல்லாம் அந்த ராமுவோட வேலையாக தான் இருக்கும். அவன் தான் நான் அறுத்து வச்சிருந்த புல்லுக்கட்டுல இருந்து ஒரு கட்டை எடுத்துக்கிட்டான் போல. அவனுக்கு இருக்கு.
அப்படின்னு சொல்லி பீமையா ராமுவோடைய வயலுக்கு போய் பார்த்தான். அங்க ராமு எரும மாடை வச்சுக்கிட்டு வயல உழுதுகிட்டு இருந்தான். அதை பார்த்துக்கிட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் எரும மாடுகளை காணோம் அப்படின்னு ராஜையா அங்க வந்தான். கள்ளுப்பானைய காணோம் அப்படின்னு ராகவையா அங்க வந்தான்.
பீமையா, என் எருமைகளை எங்கேயாவது பார்த்த? ஓ மாடுங்க எங்கடா போச்சு? அது எப்படி காணாம போச்சு? எருமை மாடுங்களை ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். வந்து பார்த்தா அந்த இடத்துல காளை மாடுங்க இருக்கு. என் எருமை மாடுங்களை காணோம். ஓஹோ, இது எல்லாம் அந்த ராமுவோட வேலை தான். அவன் ஏதோ போதையில இருக்கான் போல. அவன் காளை மாடுங்களை விட்டுட்டு எருமை மாடுங்களை கொண்டு போயிருக்கான். கொஞ்சம் அங்க பாரு. ஆமா, இது என் எருமை மாடுங்க தான். ஆனா எருமை மாடுங்களை வச்சு பூமியை உழுதுகிட்டு இருக்கானே, இவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? வர வழியில கல்லு பானையை எங்கேயாவது பார்த்தீங்களா? இப்பதான் மரத்துல ஏறி கல்லை இறக்குன. கீழே வந்து பார்த்தா அதை காணோம். இப்பதான் எனக்கு புரியுது, இந்த ராமு கல்லை குடிச்சிட்டு எருமை மாடுங்களை மாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். அப்ப என் கல்லு பானை காணாம போனதுக்கு இவன் தான் காரணமா? இவனுக்கு இன்னைக்கு இருக்கு. இருங்க இருங்க, இப்ப போய் என்ன பண்றது? அவன்கிட்ட சண்டை போட்டா நம்ம மேலதான் தப்புன்னு ஆயிடும். அப்புறம் ஊர்க்காரங்க நம்மள திட்டுவாங்க. அதனால பேசாம நேரா அவங்க வீட்டுக்கு போலாம். அவன் அப்பா கிட்ட இவன் பண்ணது எல்லாத்தையும் சொல்லலாம்.
அப்படி மூணு பேரும் சேர்ந்து மாணிக்கத்தோட வீட்டுக்கு போய் மாணிக்கத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொன்னாங்க.
அவன் பண்ண வேலைக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பீமையா, இந்தா உன் புல்லுக்கட்டுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நான் தரேன். ராஜையா, நாளைக்கு காலையில வந்து உன் எரும மாடுங்களை ஓட்டிக்கிட்டு போ. ராகவையா, உனக்கு வேற ஒரு கல்லு பணையை வாங்கி தரேன்.
அப்படி மாணிக்கம் சொன்னதை கேட்டு அவங்க மூணு பேருமே அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ராமு வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா சாப்பாடு போடு. காலையில இருந்து நிறைய வேலை பார்த்துட்டேன்.
கொஞ்ச நேரம் இருடா, சாப்பாடு போடுறேன்.
வெறும் சாப்பாடு போடாத, ஞாபக மறதி நோய் வராம இருக்கிற மாதிரி சோறு போடு.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
உன் பிள்ளைக்கு வர வர ஞாபக மறதி அதிகமாகுது போல. எனக்கு என்னப்பா, நான் நல்லா தானே இருக்கேன். நான் ரொம்ப புத்திசாலி. சரி சொல்லு, இன்னைக்கு நாள் முழுக்க அப்படி என்னதான் பண்ணிட்டு வந்த?
ராமு நடந்தது எல்லாத்தையுமே சொன்னான்.
நல்ல வேலை பார்த்துருக்கடா. ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நாள் முழுக்க நீ உழுதியே, அது நம்ம வயல் இல்லை, பக்கத்து வயலை உழுதுருக்க. எரும மாட்டை வச்சு வயலை உழுதவனை நான் பார்த்ததே இல்லை.
இது மொத நாள் தானுங்க, போக போக அவனா கத்துப்பாங்க.
என்ன கத்துப்பானோ என்னமோ, எனக்குன்னு இருக்கிற நல்ல பேரை இவன் ஊர்ல கெடுத்துடுவான் போலயே. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே இந்த மாதிரி தப்பா பண்ண மாட்டேன். இன்னைக்கு தான்ப்பா வயல் வேலை செய்யும் போது தெரிஞ்சுது, நீ இத்தனை நாளா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க அப்படின்னு. எதுவுமே அனுபவிக்காத வரைக்கும் அந்த கஷ்டம் தெரியாதுப்பா. இன்னைக்கு நான் அந்த வேலையை செய்யும் போது தான் நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சுது. இனிமே நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்ப்பா.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வாழ்க்கையில நாம கஷ்டப்படாத வரைக்கும் சோம்பேறித்தனமா தான் இருப்போம். ஒரு தடவை வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையோட மதிப்பு தெரியும். நாம சோம்பேறித்தனமா இருக்க மாட்டோம், நேரத்தை வீணாக்கவும் மாட்டோம். வாழ்க்கையில நம்ம படுற கஷ்டம் நமக்கு நிறைய கத்துக் கொடுக்கும். அந்த கஷ்டம்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு வழியையும் காட்டும். இறால் மலை. அது ரங்காபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு அதிசயம் நடக்கும். மலைக்கு நடுவுல இருக்கிற அந்த கிராமத்துல தினமும் விடிய காலையில இறாக்கள் மழை பெய்யும். அந்த இறாக்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இறாக்களை பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் விக்கலாம், தினமும் ஆளுக்கு ஒரு கூடைய புடிச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ராஜையா அப்படிங்கிற ஒருத்தன் தினமும் ராத்திரி எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டு வாசல்ல ஒரு கூடைய கொண்டு போய் வச்சான். மத்த வீடுகளை பார்த்தா எல்லார் வீட்டு வாசலையும் ஏற்கனவே கூடைய வச்சிருந்துச்சு.
இன்னைக்கு நான் தான் ரொம்ப தாமதமா வச்சிருக்கேன் போல
அப்படின்னு சொல்லி உள்ள போய் படுக்கிறதுக்கு படுக்கைய போட்டான்.
கடவுளே, எப்பவும் போல என் கூடையில நிறைய எறா இருக்கணும்ப்பா
அப்படின்னு வேண்டிக்கிட்டு படுத்தான். அடுத்த நாள் விடிய காலையில நல்லபடியா மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ மழையில வந்த இறாக்கள் எல்லாருமே எல்லார் வீட்டு வாசலையும் வந்து விழுந்துச்சு. ராஜையா எழுந்திருச்சு வெளியில வந்து கூட நிறைய அந்த எறாக்களை எடுத்து போட்டுக்கிட்டு அதை விக்கிறதுக்காக பக்கத்து ஊருக்கு கொண்டு போனான்.
எறாமா எறா, ரொம்ப நல்ல எறா
அப்படின்னு வித்துக்கிட்டு இருந்தான். ஏன்பா எறா இங்க வா
சொல்லுங்கம்மா.
அப்படி அந்த வீட்டு வாசல்ல நின்னு
எவ்வளோம்மா வேணும்
அப்படின்னு கேட்டா ராஜையா. அஞ்சு ரூபாவுக்கு எவ்வளவு வரும்? அப்ப ராஜையா ஒரு சின்ன பாத்திரத்துல கொஞ்சம் எறாக்களை எடுத்து போட்டு,
இதோம்மா, இவ்வளோதான் வரும்.
ஆ இது ரெண்டு பேருக்கும் சரியா இருக்கும், இருப்பா பாத்திரத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. ராஜையா அந்த எறாவை எடுத்து பக்கத்துல வச்சான். அதுக்குள்ள உள்ள போனவங்க ஒரு கையில பாத்திரத்தையும் இன்னொரு கையில அஞ்சு ரூபாவையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. இந்தாப்பா அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு எறாவை வாங்கிட்டு உள்ள போயிட்டாங்க. ராஜையா வேற இடத்துக்கு எறா விக்க போனான். அப்ப அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் ராஜையாவை பார்த்து,
ஏன்பா தம்பி, நீ ரங்காபுரம் தானே? ஆமாங்க, அந்த ஊரை பத்தி கேள்விப்பட்டேன். அங்க நடக்கிறது உண்மையிலேயே அதிசயம்தான். ஆமாங்க, கடவுளோட கருணை தான். ஆ சரி, ஒழுங்கா வியாபாரம் செஞ்சுக்கோங்க. ஆமா, எறா நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குங்க ஐயா, நாள் முழுக்க நல்லா தான் இருக்கும். சரி சரி, நாளைக்கு வா, வாங்கிக்கிறேன். சரிங்க ஐயா, நாளைக்கு வரேன்.
அப்படி ராஜையாவும் அங்கிருந்து போயிட்டான். அந்த ஆளும் அங்கிருந்து போயிட்டாரு. இந்த எறாமலையால ரங்கபுரமே ரொம்ப கலகலப்பா இருந்துச்சு. ஊர்ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த வயசு பசங்க எல்லாருமே நாங்க வியாபாரம் செய்யறோம் அப்படின்னு ஊர் தலைவருங்க கிட்ட கேட்டாங்க.
உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் பேசணுங்க.
அப்படி அவங்க அஞ்சு பேர்ல ஒருத்த முன்னாடி வந்து கேட்டான்.
என்னங்கடா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கோம். அதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்திருக்கோம்.
அப்ப அந்த ஊரோட தலைவர்
ம், என்ன விஷயம்?
அப்படின்னு கேட்டாரு.
எங்க படிப்பு முடிஞ்சிடுச்சு, அதான் வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அப்படியா? என்ன வியாபாரம்? வேற என்ன வியாபாரங்க, நம்ம ஊர்ல எல்லாரும் செய்யற வியாபாரம் எறா வியாபாரம் தான். நீங்க அக்கம் பக்கம் இருக்கிற ஊர்ல விற்கிறீங்க, நாங்க அதை பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
பெரியவங்க எல்லாருமே எதுவுமே கேட்காம ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்கய்யா ஆச்சு?
ஊருக்காரங்க எல்லாருடைய முகத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் அந்த பசங்களை பார்த்து சொன்னாரு
எங்களால அங்க போக முடியாது அப்படின்னு இல்லை, அங்க வியாபாரம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனால தான் நாங்க அங்க போகிறதில்ல. ஆனா நீங்க எந்த அனுபவமும் இல்லாம பட்டணத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்றீங்களே. இல்லைங்க ஐயா, எங்களால முடியும். ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கறோம். பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போயிட்டு வரோம். ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன்.
அப்படின்னு எல்லார்கிட்டயும் பேசிட்டு,
சரிடா, பார்த்து வியாபாரம் பண்ணுங்க. கொஞ்ச நாள் பார்க்கறோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நீங்களே பார்க்கதாயா போறீங்க.
அப்ப கூட்டத்துல இருந்த ராஜையா அவங்க சொன்னதை கேட்டு இப்படி சொன்னா,
நம்ம ஊர் எறாவுக்கு வெளியில நல்ல பேரு இருக்கு, அதை கெடுத்துடாதீங்க.
நாளைக்கே வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்க எல்லாருமே போனாங்க. இந்த விஷயம் ஊர்ல தெரிய வந்துச்சு. இந்த வயசுலயே வியாபாரம் ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன பசங்களை பார்த்து எல்லாருமே பெருமைப்பட்டாங்க. அதுவும் அவங்க பெத்தவங்கள யாராலையுமே தடுக்கவே முடியல. ரொம்பவும் பெருமையா எங்க புள்ளைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. தினமும் எப்படி எல்லாரும் வீட்டு வாசல்ல கூடை வைப்பாங்களோ அவங்களும் அதே தான் வச்சாங்க. அந்த கூடையில நிறைய இறாக்களும் நிறைஞ்சு இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலையில பட்டணத்துக்கு வியாபாரத்துக்கு கிளம்புனாங்க
எல்லாருமே வேற வேற தெருவுக்கு போகலாம். அப்பதான் கொண்டு வந்த எல்லா எறாவையும் விற்க முடியும். ஆ சரிடா.
அப்படின்னு எல்லாரும் தனித்தனியா தெருவுக்கு விக்க போனாங்க. அப்போ கணபதி ஒரு தெருவுல
எறாமா எறா,
அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தங்க கூப்பிட்டாங்க.
இது எங்க ரங்காபுரத்தோட எறாமா.
ஓ, நானும் கேள்விப்பட்டேன் அந்த ஊரை பத்தி, எல்லாம் உண்மைதானா?
உண்மைதாங்கம்மா.
சரி, எங்க காட்டு. கூடையில இருக்கிற எறாவை காட்டி
இந்தாங்கம்மா, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க, கடவுள் கொடுத்ததாச்சே.
அதை கேட்டு அந்த அம்மா ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எனக்கு ஒரு பத்து ரூபாவுக்கு வேணும்னு கேட்டாங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுப்பா.
ஆ சரிங்கம்மா, பாத்திரம் கொண்டு வரீங்களா?
ஆ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ள போய் பாத்திரம் கொண்டு வந்தாங்க. ஏறா வாங்கிக்கிட்டு போனாங்க. மத்த நாலு பேர் இதே மாதிரி தான் வியாபாரம் செஞ்சாங்க.
மத்தியான நேரம் அவங்க மொத்த பேருமே ஒரு இடத்துல சந்திச்சாங்க.
டேய், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குடா. என்ன இவன் யோசனைய சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்? என்னடா, வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா?
அப்படின்னு கேட்டான்.
ஆ, நல்லா நடந்துச்சுடா, எல்லாத்தையும் வித்துட்டேன். நீங்க?
அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் சந்தோஷமா நாங்களும் எல்லாத்தையும் வித்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல் நாள் நல்லதா வியாபாரம் நடந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டாங்க.
ஆமா, ஏதோ யோசனைன்னு சொன்னியேடா.
அப்படின்னு கணபதியை கேட்டான்.
ஆ, அது வியாபாரம் தான் நல்லபடியா நடக்குதுல்ல, பேசாம தினமும் ரெண்டு கூடையே வெளியில வச்சிடலாமா? நானும் அதான்டா நினைச்சேன், நல்ல லாபம் கிடைக்கும்ல. எறா எல்லாம் தீந்து போனதுக்கு அப்புறமா ஒரு பெரியவர் என்னை கூப்பிட்டு எறா இருக்கான்னு கேட்டாரு. ஆனா என்கிட்ட தான் எறா எல்லாம் தீந்து போச்சே. ஐயா இப்ப தீந்து போச்சு, நாளைக்கு எறா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சரிடா, ஊர் தலைவரை பார்த்து விஷயத்த சொல்லலாம். சரிடா, எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரி
அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணி ஊருக்கு கிளம்புனாங்க. ஊர் தலைவர் வீட்ல இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அவரை சத்தமா கூப்பிட்டாங்க. உடனே அவரும் வீட்டை விட்டு வெளியில வந்தாரு.
ம், வந்துட்டீங்களா? வியாபாரமெல்லாம் எப்படி போச்சு? நல்லா நடந்துச்சா? ஆமாங்க ஐயா, வியாபாரம் உண்மையிலேயே நல்லா தான் நடந்துச்சு. நம்ம ஊர் எறானா எல்லாருக்கும் பிடிக்குதுங்க ஐயா. எல்லா எறாவையும் வித்துட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம்தான். நாளைக்கும் இதே மாதிரி வியாபாரம் பண்ணிக்கோங்க. சரிங்க ஐயா
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க யாரும் கிளம்பல. அதனால என்னவா இருக்கணும் ஊர் தலைவர் அவங்கள பார்த்து,
என்னாச்சு, இன்னும் எதனா சொல்லணுமா? அது வந்துங்க ஐயா, வியாபாரம் தான் நல்லபடியா நடக்குதே. இன்னிலிருந்து ரெண்டு கூடையை எடுத்துட்டு போலாமான்னு யோசிக்கிறோம். அது ரொம்ப அதிகமா இருக்கும், மிச்சமாச்சுன்னா நல்லா இருக்காது, வேண்டாம்
அப்படின்னு பதில் கொடுத்தாரு.
அப்படி இல்லைங்க ஐயா, இன்னைக்கு எறா தீந்ததுக்கு அப்புறமும் எல்லாரும் கேட்டாங்க, மிச்சமாகாதுங்க ஐயா. நம்ம ஊர் எறா நல்லா இருக்கும்னு பட்டணத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்க கொண்டு போனோம்னா நிச்சயம் வாங்கிப்பாங்க.
அப்ப தலைவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு,
கொண்டு போறதுல கொஞ்சம் மிச்சமானாலும் அவன் மட்டும் கிடையாது, மத்தவங்க எல்லாருமே அடுத்த நாள்ல இருந்து ஒரு கூட தான் கொண்டு போகணும், சரியா? அது எப்படிங்க ஐயா
அப்படின்னு பசங்க கேட்டதுக்கு தலைவர் இப்படி சொன்னாரு.
நான் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டா சரி, இல்லனா இல்ல.
அதுக்கு எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புனாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஊர்க்காரங்க அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. பசங்க கேட்டாங்கன்னு எப்படிங்கய்யா ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஊர்ஜனங்க கேட்டதுக்கு, நாளைக்கு அவங்க என்ன பண்றாங்கன்றத பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு ஊர் தலைவர். அப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் அந்த அஞ்சு பசங்களும் வீட்டு வாசல்ல ரெண்டு கூடைய வச்சுட்டு அங்கேயே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில ரெண்டு கூடை எறாவ சைக்கிள்ல வச்சுக்கிட்டு அவங்க அஞ்சு பேருமே பட்டணத்துக்கு கிளம்புனாங்க. கடவுளோட கருணையால அவங்க வந்து எறா விக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் எறாக்களை வாங்குனாங்க.
இன்னைக்கு அதிகமா எறா கொண்டு வந்திருக்கேன் ஐயா, நேத்து கேட்டீங்களே. பரவாயில்லையே, ஞாபகத்துல வச்சிருக்க. இது வியாபாரமாச்சுங்களே, அதான். சரி சரி, ஒரு இருபது ரூபாய்க்கு கொடு. எதுனா விசேஷமாங்க ஐயா இருபது ரூபாய்க்கு கேக்குறீங்க? ஆமா, சொந்தக்காரங்க வந்திருக்காங்கப்பா. அப்படியா? இது இன்னைக்கு பிடிச்ச எறாதாங்க ஐயா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். சரி சரி, அப்படியே வாழை இலையில கட்டி எனக்கு கொடு. சரிங்க ஐயா.
அப்படி வாழை இலையில இருபது ரூபாய்க்கு எறாக்களை கட்டி கொடுத்தான். அவரு பணத்தை கொடுத்துட்டு
சரிப்பா, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கும் வியாபாரம் நல்லபடியாதான் நடந்துச்சு. எல்லா எறாக்களும் தீந்து போச்சு. மத்தவங்க வியாபாரமும் அப்படிதான் நடந்துச்சு. அப்படி மதிய நேரம் எல்லாருமே ஒரு இடத்துல சந்திச்சு ரொம்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இன்னைக்கும் வியாபாரம் நல்லபடியாவே நடந்துச்சு அப்படின்னு ஊருக்கு கிளம்புனாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. நாலாவது நாள் முத தடவையா ரெண்டாவது கோடியில இருக்கிற எறா மீந்து போச்சு. இந்த விஷயத்த ஊர் தலைவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
மிச்சமானதை என்ன பண்றது? நாளைக்கு முதல்ல அதை வித்துடலாம், ஒன்றும் ஆகாது.
சரி அப்படின்னு ஊர்ல யாரு என்ன கேட்டாலும் அன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துச்சு அப்படின்னு ஊர்க்காரங்களுக்கு அந்த பசங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளும் ரெண்டு கூட நிறையா முன்னாடி நாள் பிடிச்ச எறாக்களையும் கொண்டு போனாங்க. ஆனா அன்னைக்கு கூட ஒரு கூட எறா நின்னு போச்சு. ஆனா பணம் கிடைக்குமேனு ரெண்டு கூடையும் எடுத்துட்டு போறத மட்டும் நிப்பாட்டவே இல்ல. தினமும் முதல்ல அவங்க மிச்சமான எறாக்களை தான் எல்லாருக்குமே வித்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பேச்சு வந்துச்சு. அந்த அளவுக்கு எறாக்கள் நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னு, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி உடம்பு முடியாம போயிடுதோன்னு ஊர் தலைவருக்கு விஷயம் தெரிய வந்துச்சு. அடுத்த நாள் அந்த பசங்களை வர சொன்னாரு. அவங்க அப்பா அம்மாக்களையும் கூட வர சொன்னாரு.
நேரா நான் விஷயத்துக்கே வரேன். நீங்க இந்த வியாபாரத்தை நிறுத்துறது நல்லது. அப்படி இல்லைங்க ஐயா. நீ வாய மூடு. மிச்சமாயிடும், ரெண்டு கூட எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொன்னேன். நீங்க கேட்காததால இப்ப ஊருக்கே கெட்ட பேர் வந்திருக்கு. பக்கத்து ஊர்ல போய் வித்துக்கிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்க ஐயா
அப்படின்னு பசங்க அமைதியா கேட்டாங்க. அப்ப ஊர்க்காரங்க எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
உங்களை முதல்லயே சின்ன சின்ன ஊருக்கு விற்க சொல்லி அனுப்பியிருக்கணும். எடுத்த உடனே பட்டணத்துக்கு அனுப்புனது தப்பா போச்சு. நாளையில இருந்து சின்ன கூடையில ஏறா எடுத்துட்டு போய் சின்ன ஊர்ல வித்துட்டு வாங்க. அங்கேயாவது பேரை கெடுக்காதீங்க. நீங்க கிளம்புங்க.
அப்படின்னு சொன்னாரு. அவங்க எதுவுமே சொல்லாம நாங்க தப்பு பண்ணிட்டோம், இனிமே இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பேராசை எப்பவுமே பெரு நஷ்டத்தை கொடுக்கும். நல்ல பேரு வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா கெட்ட பேரு சுலபமா கிடைச்சிரும். அதை அழிக்கிறதுக்கு நாம அதை விட அதிகமா கஷ்டப்பட வேண்டி இருக்கும்.